இந்த உலகத்தில் நம்ம சுற்றி இருக்கிற எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்தை நிரூபிக்க ஓடிக்கிட்டே இருக்காங்க. யாராவது நம்ம மனசை புரிஞ்சிக்காம நம்மளை ஒதுக்கினா நாம் நம்ம பக்க நியாயத்தை விளக்க முயற்சி செய்கிறோம், திரும்ப திரும்ப மெசேஜ் அனுப்புகிறோம். ஆனால் நாம் அப்படி செய்யும்போது நம்முடைய சுயமரியாதையை நமக்கே தெரியாமல் அவங்க காலில் விழ வைக்கிறோம். உண்மையான பலம் நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்னு விளக்கம் கொடுக்கறதுல இல்லை, அமைதியாக இருப்பதில் தான் இருக்கு. ஒருத்தர் நம்மை மதிக்காத போது ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் விலகிடுறது தான் உண்மையான மனவலிமை. அமைதி என்பது ஒரு சவாலான விஷயம் இல்லை, அது ஒரு சுய கட்டுப்பாடு, அது ஒரு சுயமரியாதை. நீங்கள் இப்படி ஆற்றலோட அமைதியாக இருப்பது உங்களை குறைவானவர்கள் என்று நினைத்தவங்களை பயப்பட வைக்கும். சந்தேகமோ பலவீனமோ இல்லாமல் அமைதியிலிருந்து உருவாகும் உள்பலம்தான் மிகப்பெரிய ஆயுதம். அமைதி ஏன் ஒரு சூப்பர் பவர்னு சொல்றதுக்கு முக்கியமான 6 காரணங்கள் இருக்குது. முதல்ல, நீங்க இல்லாததை அவங்க மனசுக்கு புரிய வைக்கும். நீங்க விளக்கம் கொடுப்பதை நிறுத்தும் போது உங்களை ஏளனமா பேசினவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க இல்லாம இருக்கிற போதுதான் உங்க மதிப்பு என்னன்னு உணர்வாங்க. உண்மையில உங்க அமைதி அவங்க நியாயமில்லாத குணங்களை கண்ணாடி மாதிரி அவங்களுக்கே அப்பட்டமா காட்டும். இரண்டாவது, உங்க உள்ளம் உண்மையை வெளிப்படுத்தும். மனதில் நிம்மதி இருந்தால்தான் நீங்க தெளிவாக யோசிக்க முடியும். மூன்றாவது, தேவையில்லாத விளக்கம் கொடுப்பது நம்ம சுயமரியாதையை காயப்படுத்தும். உண்மையான முடிவெடுத்து விலகுவதுதான் தெளிவு. நாலாவது, ஒருத்தர் வார்த்தைகளால் பொய் சொல்லும் போது உங்களுடைய அமைதி அவரோட உண்மையான முகத்தை உங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஐந்தாவது, அமைதி தன்னம்பிக்கையின் உச்சகட்டம். உங்களின் உண்மை உங்களுக்கு தெரியும், அதை யாரிடமும் நீங்க நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆறாவது, நீங்க அமைதியா அவர்களிடமிருந்து விலகி உங்களோட நிம்மதியை பாதுகாத்துக்கிறீங்க. ஆனா உண்மை என்னன்னா உங்க எதிராளிக்கு நீங்க கொடுக்கிற மிகப்பெரிய பாடமே அதுதான். நீங்க கீழே விழணும்னு நினைச்சவங்களுக்கு உங்களோட அமைதியே இறுதி வார்த்தையா இருக்கட்டும். உண்மையில் நீங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. முடிவா உங்க அமைதியே உங்க இறுதி வார்த்தையா இருக்கட்டும். இது திமிரில்லை, சுயநலம் இல்லை, ஆழமான யாராலையும் உடைக்க முடியாத சுயமரியாதை. யாரெல்லாம் இந்த கருத்துகளுக்கு உடன்படுறீங்களோ லைக் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இது தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய Anjaadhey சேனலை Subscribe பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.